படுத்து தூங்குங்கடான்னு போட்டா என்னென்ன பண்றானுங்க பாரு. ஏய் இங்க பாருங்கடா. ஏய், ஏய், ஏய். நீ குறும்பு குறும்பு, உனக்கு எந்த நேரத்துல குறும்புன்னு பேர் வச்சேனோ நான். பாரு என்னென்ன பண்ணுதுன்னு. அதை பேக்கெட்டா அப்படியே போட்டா உள்ள போய் பூந்துட்டு சண்டை போடுவானுங்கன்னு கிழிச்சு போட்டா அப்போ உள்ளதான் போய் பூந்துட்டு இருக்கு. அது உள்ள போய் பூந்துட்டு இருக்கு, இது மேல இருந்து கடிக்குதான். எங்கடா ஆட்டத்தை ஆரம்பிங்க, வீடியோ வேற எடுத்துட்டு இருக்கேன்டா நானு. ஐயோ, எங்க இருந்து எங்க பாயுது பாரு. மானா இது, பூனையா மானா? இங்க இருந்த பையன் அங்க தூக்கிட்டு போயிருச்சு பேப்பரை. நீ நாட்டி பாய், நாட்டி பாய், நாட்டி பாயும் பியூட்டி பாயும் விளையாடுறாங்க. டேய் டேய் குறும்பு, இங்க பாரு. எங்கடா உங்க மம்மியை காணோம்? ஜிஞ்சர் தொல்லை தாங்க முடியாம எங்கேயாவது போயிடுறா.
கிழிச்சு சின்ன பின்னமாக்கிடுவாங்க போல. அது பேக் இல்லடா, அது ஃப்ளாட்டாக போட்டு தப்பா போச்சு. உள்ள போகணுமா, அதுக்குள்ள கவர் ஆகணுமா?
சரி, கவர் ஆகி.
நீ அடுத்தது இது போதும், நானும் வருவேன் உள்ள.
சரி, படுத்துக்கோங்க, அவ்வளோதான். பேசாமல் தூங்குங்க ரெண்டு பேரும்.